ஏப்பா உம்மால பேக் ஏவன் ஏவன் பேக் பேக்
பேகா? என்னது ஒண்ணு? எந்த பேக்க சொல்றீங்க?
என்னம்மா இப்ப நான் ஆண் பேக்கா சொல்லிங்கிறேன்.
எந்த பேக்க சொல்றீங்க? பிறகு
உம்மால பேக் சூப்பர்.
அடச்சே, இதெல்லாம் சூப்பர்னு சொல்லுவாங்க.
என்ன நல்லா சொன்னா சொன்னா நடிக்கிறேன். பேக் சூப்பர்.
நான் உங்களை கேட்டடா?
நான் சொல்லணுமா?
இல்ல சொல்ல தேவையில்ல.
யா ஆ
ஆமா, நீங்க யாரு? எதற்காக இங்க வந்தீங்க?
யாரு கேட்டுங்கிறா?
உங்களை தான் கேட்கிறேன்.
என்ன கேக்குற?
ஆமாங்க.
நான் ஒரு கருத்த முகமணி.
ஐயா அம்மா, நீங்க தான் கருத்த முக முடியா?
என்ன? ஆமா, இப்பதான் பாத்துக்கிறேன். இவ்வளவு நேரம் பார்க்கல.
இது இது வரையில நான் கருத்த முக முடிய பார்த்ததே இல்லை.
என்ன
இப்பொழுதுதான் முதல் முறையாக பார்க்கிறேங்க.
பாத்துட்டியா?
பார்த்துட்டேன்.
சரி விடு,
என்னத்தை விடு?
பாத்துட்டு தான்.
அப்படியா?
ஆ ஆ
ஆமா, இங்க எதற்காக வந்தீங்க? என்ன எதற்காக வழி மறுக்கிறீங்க?
அம்மா எல்லாம் தண்ணி குடிக்கலான்னு வந்தேன்.
என்ன நீங்க தண்ணி குடிக்க வந்தீங்க?
ஆமா, தண்ணி குடிக்கலான்னு வந்தேன். ஆனா எப்ப பார்த்தனோ எல்லாம் ஒண்ணுதான்.
என்னத்தை பார்த்தீங்க? என்ன என்னத்தை தீர்த்தது?
அப்படியே தீர்ந்து போச்சு. தாகம்.
தாகமா?
ஆமா, தீர்ந்து போச்சு.
ஏங்க தண்ணீர் தாகன்னு சொன்னீங்க.
ம் ம் ம்
தண்ணீரை பார்த்து விட்டு அருந்தாம எப்படிங்க தாக தீரும்?
எப்போ நான் உன்னை பார்த்தனோ அப்படியே போச்சு.
என்ன பார்த்தீங்க? என்ன போச்சு?
டேய், தாகம் தீர்ந்து போச்சுடியா?
தாகம் தீர்ந்து போச்சா?
ஆமா, என்ன கேட்டியா? யார் நீ? எந்த நாட்டை சேர்ந்தவன்? உன் பெயர் என்ன?
நானா வேதபுரி நாட்டில் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவள்.
ஆமா,
என்னுடைய பேர் மலர் விழிங்க.
உங்க அம்மால அட்ரஸ் மலர்.
அப்படி இல்லைங்க, மலர் விழி.
ம் வச்சிடுறேன் வச்சிடுறேன்.
என்னத்தை வைக்கிறீங்க?
நீ என்ன சொன்ன?
பெயரை சொன்னேன்.
அப்ப நான் என்ன சொன்னேன்?
தெரியலையே.
நீ என்ன சொன்ன?
பெயரை சொன்னேன்.
இப்ப நான் என்ன சொன்னேன்?
தெரியலங்க.
இப்ப நீ என்ன சொன்ன?
என் தாய் தந்தை எனக்கு எவ்வளவு அழகாக மலர் விழின்னு பேர் வச்சிருக்காங்க. அழகா சேர்த்து வச்சு சொல்லாம தனித்தனியா மொட்டையா சொல்றீங்க நீங்க.
வச்சிடுறேன் வச்சிடுறேன் வச்சிடுறேன்.
என்னத்தை என்னத்தை வைக்கிறீங்க?
நீ என்ன சொன்ன?
பெயர் சொன்னேன்.
அப்ப நான் என்ன சொன்னேன்?
தெரியலையே.
டேய், நீ என்ன சொன்ன?
பெயரை சொன்னேன்.
அப்ப நான் என்ன சொன்னேன்?
தெரியல.
நீ என்ன சொன்ன?
மலர் விழின்னு அழகா கூப்பிட்டு சொன்னேன்.
என்னதா அது லேட்டா?
மலர் விழி.
உங்க அம்மால நம்புதுனா ஷாட்டா?
ஷாட்டா?
ஆமா,
ஷாட் என்றால் எனக்கு என்னவென்று தெரியாதுங்க.
மல்றா வா மல்றோ.
மலர் விழி, மலர் விழி.
டேய், உங்க அம்மால வரல விடுறியா?
சரி சொல்லுங்க.
மல்றா வா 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 வா.
என்ன? எங்க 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 வர சொல்றீங்க?
என்ன வா
என்ன வாடா எங்க வர சொல்றீங்க?
உங்க தேயா. வா உங்க அம்மால தேயா.
என்னது? எனக்கு என்னவென்று தெரியாதுங்க.
தெரியல.
தெரியல.
உண்மையாவா?
புரியல.
சத்தியமாவா?
சத்தியமாக தெரியல.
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 உங்க அம்மால சிலாய்க்கு தும்ம.
வா வா வா.
ஆமா, சிலாக்கிடும்னா என்னங்க?
நம்மா
சிலாக்கிடும்னா என்ன?
இந்த உக்காந்துங்கிறார் அந்த அம்மாள், அவரை கேட்டுப்பார்.
யார் யாரா
இப்ப உனக்கு விலகத்தை புட்டு புட்டு வைப்பாரு அவரு.
சொல்லுவாரா?
கேட்டுப்பார்.
என்னங்க? ஆமா, சிலாக்கிடும்னா என்னங்க? என்னங்க? அவருக்கு என்ன வேணும் தெரியலன்னு சொல்றாரு.
சைலன்ஸ் சைலன்ஸ், அமைதி. என்னம்மா
அவருக்கு என்ன வேணும் தெரியலன்னு சொல்றாரு.
அவர் அதான் சொல்லிங்கிறாரு.
ஆமாங்க.
படி பைத்தியக்காரி, நாங்களே எப்ப எப்ப லோல் போட்டுக்கிறோம்.
என்ன
நம்மள எங்களை வந்து காலையில கேட்பீங்க.
ரோல் பண்ணீங்களா?
பாத்தியா?
லோல வர்றீங்க அப்படிங்க? எனக்கு என்ன வேணும் தெரியாதுங்க,
பறக்க அடிக்கிறாங்க பாரு.
எனக்கு தெரியல.
அவங்க கிட்ட போனா சனாடி போடுவாங்க.
விட மாட்டேன்.
தாய் மல்றா, டேய் அது வேற விடுறியா?
மலர் விழி சொல்லுங்க.
விடு, ஆகட்டும் விடு.
என்ன ஆகட்டும்?
எப்படின்னா நவுத்து கிடையாது.
நவுத்தி கிடக்குறீங்களா? என்னத்தை நவுத்தி கிடக்க போறீங்க?
தெரியல.
தெரியல, புரியல, சத்தியமாக தெரியல.
உண்மையாவா? சத்தியமாவா? டாய்
ஐயோ,
ஏய்,
என்னங்க,
என்ன பண்ற?
உங்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
அடி பாய் முண்டை, நீ கத்தந்த பார்த்து இப்ப மிருதங்கார பாயிண்ட் பயந்து போய் உட்காந்துக்கிறான். அப்படியே மிரண்டு போட்டுனாங்க. நீ பாட்டு எங்களை பயம் காட்டுற மாதிரி போ போ.
உங்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
ஏய் பாய் மல்றா, போ போ மல்றோம்.
என்ன என்ன? ஏய், மலர் விழின்னு சொல்லு.
ஏய் அது வரல விடுறியா?
என்ன
ஒன்னாவாதாமா? பாய் பயப்படாத, மல்றா.
என்ன என்ன? மலர் விழி சொல்லுங்க.
ஏய் அது வரல விடுறியா?
சரி சொல்லுங்க.
பயப்படாத பயப்படாத.
என்ன பயப்படல.
நானு எப்படின்னா பக்குவமா லகுவா என்ன பாடுறான், உங்க அம்மால தேடுறான்.
நீங்க எப்படிடா பக்குவமா லகுவா? என்னங்க ஐயா, எனக்கு என்ன விட தெரியாதுங்க.
தெரியல.
தெரியல, புரியல, சத்தியமாக தெரியல.
உண்மையாவா? சத்தியமாவா?
ஐயோ ஐயா வரானா வரானா அப்பப்பா ஜோதிகள் தந்து வரானா அல்ல அல்ல
இப்ப நான் கபடி ஆடிங்கிறேன், துள்ளி துள்ளி பிடிக்க வரேன்.
இல்ல
கபடி ஆடிங்கிறேன்.
இல்லங்க, நான் வீட்டுக்கு போன எனக்கு நேரம் ஆகுது, வழி விடுங்க.
என்னம்மா?
வீட்டுக்கு போகணுங்க.
ஏய் காய் மல்றோம் அப்புறம் என்ன போறியா?
என்ன மலர் விழி வீட்டுக்கு போகணும், நேரம் ஆகுது.
யாருக்கு ஊர்ல
எங்க வீட்டுல யாருமே இல்லைங்க.
வசதியா போச்சு, வா போலாம்.
எனக்கு உடன் பிறந்த அண்ணன் இருக்காரு, வேலை தேடி சென்றிருக்கிறார்.
எங்கறான்? நேரம் எங்க கட்டிங்க கோட்டா பின்னாடி லோல் பட்டுங்கிறானோ.
யார்? என் அண்ணனுக்கா?
ஆ
என் அண்ணனுக்கு அப்பேற்பட்ட தவறான பழக்கங்கள்லாம் இல்லவே இல்லைங்க.
உனக்குதா?
அடச்சி, ஒரு பெண்களுக்கு அந்த தவறான பழக்கங்கள் இருக்குமா?
அப்ப கிடையாதா?
இல்ல.
நான் கத்துறேம்மா.
வேண்டாம் வேண்டாம், நான் உங்களை கேட்டனா?
ஏய் நான் சொல்லி தரேன்.
எனக்கு வழியை விடுங்க, நான் வீட்டுக்கு போக நேரம் ஆகுது, போக போறேன்.
ஏய் போ போறியா? போ போ போடியா. அப்படி போ.
என்னங்க
நான் என்ன சொன்னேன் உங்ககிட்ட?
வீட்டுக்கு போறேன் நான் சொன்னேன், சரி போன்னு நீங்க சொன்னீங்க.
நான் என்ன போன்னு தான் சொன்னேன்.
ஆமா, என்ன பண்ணணும்?
ஒரு பயப்படுற என்ன பண்ண? கொடுக்குன்னு ஒரே ஓட்டம் ஓடி போடணும். கண்ணாடி போனாக்கா உன் ஜாகிரத்துக்கு தென்னா பூனாக்கு தென்னா. ஏண்டியா அதை ஏண்டி போட்டு அப்படி ஆட்டி தள்ளி போய்ங்கிறேன்?
என்ன இதுக்கு பெயர் தான் அண்ணன் நடை என்பார்கள்.
ஆ இது அண்ணன் நட கிடையாது, சோத்தாட்டி நட. இது அண்ணன் நட.
குனிஞ்ச தலை நிமிராம பூமிக்கு நோகாம நடக்கிறேங்க.
அடி பாவி, இது மாதிரி பார்த்தா என் கண்ணு என்ன ஆகும்?
பெண்களாக பிறந்தால் அடக்க ஒடுக்க ஒழுக்கத்தோடு வாழணும்.
ஆ ஏம்மா ஒன்றும் வேணாம், ஒன்றும் வேணாம்.
சரி, என்ன என்னத்தை கொடுக்கட்டும்?
நீ சரி கொடு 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 கொடு, ஒன்று கொடு.
என்னத்தை கொடுக்கட்டும்? ஒன்னா ஒன்னு என்றால் தெரியல.
ம் தெரியல என்ன பாரு,
என்னது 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 தெரியலையே.
தெரிஞ்சிருக்கும் தெரிஞ்சிருக்கும். தெரியல. உம்மாடி உங்க அம்மா உம்மாடியா?
ஏய் உம்மா கிம்மான்னு சொன்ன அடிபடுவேன் நீதான்.
என்ன யாரா அடிப்பியா?
ஆமா, கையாலெல்லாம் அடிக்க மாட்டேன், உன்னை கோலாலேயே அடிப்பேன்.
என்ன வச்சுங்கிற என்ன வச்சுங்கிற? யாரா எங்க வச்சுங்கிற?
நான் தான் மறைவா வச்சுட்டு வந்திருக்கேன்.
நீ மறுவா தான் வச்சுங்கிற. உங்க அம்மால நான் எங்க வச்சுங்கிறேன்?
எங்க காமிங்க பார்க்கலாம்.
என்னதான் அடி பாய் முண்டா ஒரு வாரம் இது மாதிரி பாய் முண்டை ஒரு வாரம் ஆ தடை ஒரு பண்ண வேப்பில வாரியா இருந்தோம்.
கோல ஐயோ, ஒரு வாரம் ஆகுமா?
உன்னை அடிச்சுதான் ஏற்கணும்.
வேப்பலையா மந்திரம் போடுவதற்கா?
ம் ஆமா.
எனக்கா? இதை நான் பார்க்க தேவையில்லைங்க.
நாய் மல்றோம் ஓ மல்றோம்.
தள்ளியே நில்லுங்க, தள்ளியே நின்று சொல்லுங்க என்னவென்று.
தள்ளி நின்னா நான் எப்படி தோன்றேன்
என்னது என்றது தெரியலையே, புரியல.
தெரியல. சத்தியமா சொல்றேன், உங்க அம்மால கும்முன்னுக்கிறேன்.
நானா?
சத்தியமா சூப்பராகிறேன்.
நான் உங்களை கேட்டேனா?
விடு விடு, எப்படின்னா
ஆமா ஆமா ஆமா.
அப்படி என்றால் தெரியல, புரியல.
தெரியல. லகலகா.
கண்ணால மயக்குறியே சமசத்தையா, உன்னால சாஞ்சி புட்ட மாய மத்தையா, போனாலே அழகுல உனக்கும் எனக்கும் ஒன்னா சேர்ந்தாலே.
அடி உம்மா கூட்டா நேற்றுக்கு ஆ ஓடுங்க.
ஏய், உன்னை பார்த்தா ரொம்ப கொடூரமா இருக்கு. தள்ளி நில்லு.
நீதான் சூப்பர் சிங்கரா.
எங்க எங்க
நீதான் சூப்பர் சிங்கரா, அழகா பிறந்த நீதான் கோடை வெயிலா, உன்ன போல பொண்ணு யாரும் இங்க யாரும் இல்ல, என்ன போல பாட்டு பாட அது யாரும் இல்ல.
எங்க? ஏய்,
உன்ன போல பொண்ணு யாரும் இங்க யாரும் இல்ல, என்ன போல பாட்டு பாட அது யாரும் இல்ல.
ஆ ஆ
அழகா இருக்கிற பழகிறடா
என்ன பண்ற?
கண்ணால மயக்குறிய சமசத்தையா, உன்னால சாஞ்சி புட்ட மாயமத்தையா, இழுத்துட்டு போனாலும்
ஆனந்த ராகம் பாடி அழைக்கிறேன். வா கண்ணி வா.
ஏய், இன்னொரு முறை உம்மா கேட்ட உன்னை விட்டா ரெண்டு கண்ணமும் கொழுக்கட்ட மாதிரி வீங்கிடும், உடம்பு முழுக்க புண்ணு புண்ணாயிடும்.
கட்டு முத்தம் தர
ஆடா புத்தி கெட்ட மூடா, உனக்கு எல்லாம் காதல் ஒரு கேடா?
என்ன எனக்கு வராது உங்க மாதிரி யாருக்கு வரணும்?
டேய், உன்னை கட்டி அடைய முடியாது, ஆசை முத்தம் கொடுக்க முடியாது.
மாமான்னு சொல்லு, படால்னு மனசாருவான்.
உன்னையா நீ காண்பது பகல் கனவு, அது ஒருபோது பலிக்காது.
ஆமா, பலிக்குமா பலிக்காதான் நான் தான் சொல்லணும். காட்டி முத்தம் தர முடியுமா?
வந்து நீ மாதிரி வீட்டுக்கு போற வழி மாதிரி போடா.
போவது காவரவழி புள்ளிமானே, எனக்கு தேவை நீதான்.
நீ எவ்வளவுதான் கட்டு கதையை கொட்டி இருந்தாலும் உன் மீது எனக்கு ஆசையே பிறக்காது, பிறக்காது.
ஆ சார், போது போது செல்லடியா.
போதும் போதும், நல்லா நீ.
కట్ చేసి కట్ చేసి పెట్టు.